சென்னையில் உள்ள மெரினா உள்ளிட்ட 5 கடற்கரைகளின் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்க சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த தீர்மானத்தில் என்னென்ன விஷயங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு, முழு தகவல்கள் என்ன?
சென்னை மாநகரின் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்குவது கடற்கரை பகுதியாகும். இந்த கடற்கரை பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பல்வேறு நவீன நடவடிக்கைகளை சென்னை மாநகராட்சி மேற்கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைய மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் புதிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பெசன்ட் நகர், மெரினா, திருவான்மியூர், பட்டினப்பாக்கம், புது கடற்கரை ஆகிய 5 கடற்கரையை தூய்மை பணியை மேற்கொள்வதற்கு தனியாரை உள்ளே வருவதற்கு ஆதரவாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக மெரினா கடற்கரையை பொறுத்தவரை 250 ஏக்கர் பரப்பளவு கொண்டுள்ளது. இதனை தூய்மை பணியை மேற்கொள்வதற்காக ஆண்டு ஒன்றுக்கு 7.9 கோடி ரூபாய் பணத்தை செலுத்த வேண்டும் என்றும் ஒப்பந்த புள்ளி விரைவில் கோரப்பட உள்ளதாகவும் அந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பெசன்ட் நகர், பட்டினப்பாக்கம், திருவான்மியூர், மேலும் புது கடற்கரை ஆகிய 4 கடற்கரையை பொறுத்தவரை 95 ஏக்கர் பரப்பளவு கொண்டுள்ளது. இந்த கடற்கரையை ஓராண்டுக்கு தூய்மை பணி மேற்கொள்வதற்காக தனியார் நிறுவனங்களை பொறுத்தவரை 4.5 கோடி ரூபாய் ஒப்பந்த புள்ளி விரைவில் கோரப்பட உள்ளது. இதில் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் பங்கேற்று விரைவில் அதற்கான பணிகள் துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.